அதிமுக நிர்வாகிகள் மீது திமுக அரசால் போடப்படும் பொய் வழக்குகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வது குறித்து சேலம் மாவட்ட அதிமுக வழக்கறிஞர்கள் பிரிவு நிர்வாகிகளுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy ஆலோசனை வழங்கியுள்ளார். தற்போது நடைபெற்று வரும் திமுக ஆட்சியில் போதைப் பொருள் விற்பனை, கொலை, கொள்ளை, பாலியல் குற்ற சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதற்கு திமுக அரசின் மீது தமிழக மக்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். இதனை திசை திருப்பும் வகையில் திமுக அரசானது அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், கழக நிர்வாகிகள் மீது பொய் வழக்கை போட்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியில் உள்ள அதிமுக புறநகர் மாவட்ட கழக அலுவலகத்தில் சேலம் புறநகர் மற்றும் மாநகர மாவட்ட கழக வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் செம்மலை, மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை, சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், மாநகர மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாச்சலம், மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மணி, பாலசுப்ரமணியன், ராஜமுத்து, ஜெயசங்கரன், நல்லதம்பி, சித்ரா, மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சரவணன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.